பார்ப்பன மேடையில் போய் பார்ப்பனர்களுடைய மனதை குளிர்வித்து நக்கி பிழைப்பதற்காக பாரதியை பற்றிய உண்மைகளை எல்லாம் மறைச்சிட்டு அங்க போய் துதிப்பாடி இருக்கான் seeman. பிரிட்டிஷ்காரங்கிட்ட சாவர்கர் மட்டும் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்கலங்க, பாரதியாரும் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்திருக்கிறாரு. நான் உங்களுக்கு நல்ல பிள்ளையாக இருப்பேன், அரசியலில் இனி ஈடுபட மாட்டேன், பாப்பான் எல்லாரையும் சமமாக பார்ப்பான். பைத்தியக்காரனு அதான்டா சொல்றேன், அப்புறம் ஏதாவது வாயில நல்லா வந்துரும்.
அதனால் அவன் பார்ப்பான்.
பாப்பான் தூக்கி போடுற எலும்பு துண்டை நக்கி பிழைக்கணும்னு நினைக்கிறவங்க தான் என்ன தூத்துவான் அப்படின்னு பெரியார் சொல்லி இருக்கிறாரு. அது எவ்வளோ பர்ஃபெக்டா சீமானுக்கு பொருந்தது பாருங்க. திருப்பரங்குன்றத்தில் தமிழர்களினுடைய உரிமை பறிக்கப்படும் பொழுது, முப்பாட்டன் முருகனுக்கு ஒரு பிரச்சனை வரும்பொழுது இவன் பார்ப்பன மேடையில போய் நின்று பல காட்டிட்டு இருக்கானா, இவன் யார்?
காரணமே திமுக தானே,
துரோகி, பச்சை துரோகி.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல முத்துராமலிங்க தேவர், வைத்தியநாத ஐயர் எல்லாம் வந்து மக்களை உள்ள விட்டாங்க.
வரக்கூடாதுன்னு சொன்னவன் வேண்டா, வாயில என்ன வச்சிருக்கான் seeman, சொல்ல வேண்டியது தானே. வரக்கூடாதுன்னு சொன்னவன் அவன்.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறபவர் திராவிட நட்பு கழகத்திலிருந்து thozhar srividya அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எந்த பிராமண எதிர்ப்பை காட்டி திராவிட இருப்ப கட்டினீர்களோ அதே பிராமண கடப்பாரை கொண்டு திராவிட இந்த பழைய கட்டடத்தை இடிச்சு தள்ளுறோம் பாருங்க அப்படின்னு seeman நேற்று உறுதிமொழி எடுத்திருக்காரு. அதுவும் RSS அமைப்பினுடைய ஒரு பிகில் நிகழ்ச்சியில வந்து கலந்து கொண்டு பேசியிருக்காரு. எப்படி பார்க்கிறீங்க?
பாப்பானுக்கு சேவகம் செய்ய போறேன் அப்படிங்கிறத ஓப்பனா seeman வந்து சொல்லியிருக்காரு. அதான் அதுக்கு பொருள், வேற ஒண்ணும் கிடையாது. அதாவது பார்ப்பன மேடையில் போய் உட்காந்துக்கிட்டு திராவிட எதிர்ப்பு பேசுற அப்படின்னா, பாப்பா உன்னை ஏத்துக்கிறான் அப்படின்னா, நீ பேசும்போது கை தட்டுறான் அப்படின்னா, உன்னை முதல்ல கூப்பிட்டுருக்கான் அப்படின்னா, RSS பார்ப்பன கும்பல், சங்கி கும்பல் சீமானை கூப்பிட்டுருக்காங்க, ஏத்துக்கிறாங்க, மேடைக்கு வரணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது seeman எப்படிப்பட்டவன்? அவன் நம்ம ரொம்ப பல ஆண்டு காலமா சொல்லிட்டு இருக்கிறோம், அவன் வந்து ஒரு பார்ப்பன அடியாள், RSS அடியாள், அவன் ஒரு சங்கி. திராவிடம் என்ற சொல்லை, ஒரு அரசியல் அடையாளத்தை இங்க வந்து தகர்க்க முடியுமா அப்படின்னு பல ஆண்டுகளாக RSS BJP முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு புரோக்கர் தான் வந்து seeman. அதனாலதான் சொல்றேன், பார்ப்பன இதை வந்து நீங்க வச்சுக்கிட்டு நான் உடைப்பேன் அப்படின்னா, பார்ப்பனர்கள் அப்படி என்னென்ன பண்றாங்கிறதெல்லாம் அவன் பேசினானா, இதே வாய் பேசியிருக்கு. பெரியாரை வைத்து பிழைப்பு நடத்திய போது, பெரியாரின் பெயரால் இவன் தமிழ்நாடு முழுக்க பிச்சை எடுத்த பொழுது, பார்ப்பனர்கள் எந்த அளவிற்கு தமிழ்நாட்டுக்கு எதிரானவர்கள், தமிழுக்கு எதிரானவர்கள், தமிழர் பண்பாட்டுக்கு எதிரானவர்கள்னு இவன் வாய் பேசியிருக்கு. இன்னைக்கு பாப்பாங்கால நக்கி பிழைக்கணும் அப்படிங்கிறத வந்து seeman செய்யணும், டைரக்டாவே நான் செய்யறேன் அப்படின்னு இறங்கியிருக்காரு. வேற ஒண்ணும் கிடையாது.
அதேதான் அவரும் கேட்கிறாரு. 12 வருடங்களாக பெரியார் மேடைகள்ல திராவிட மேடைகள்ல நான் பேசினேனே, அப்ப இனிச்சுதான் உங்களுக்கு?
அப்ப நீ சரியா பேசின, இப்ப நீ சங்கியா பேசுற. சங்கின்னா நண்பன் அப்படின்னு சொன்னான்ல அவன், நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், பொதுமக்கள் இனிமே ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரி சங்கி என்றால் நண்பன் அப்படின்னு சொன்னவன் இவன் தானே. பெரியாரியர் மேடை, நீ பெரியாரை ஏத்துக்கிட்டதுனால நாங்க உன்னை அப்ப புகழ்ந்தோம், இப்ப நீ எதிர்க்கிறதுனால உன்னை வந்து நாங்க எதிர்க்கிறோம்னு இல்லை. உன்னுடைய ஸ்டாண்டு சரியானதாக இல்லை, நேர்மையானதாக இல்லை. நீ பெரியாரை எதிர்க்கிற அப்படின்னா நேர்மையா எதிர்த்துட்டு போ, சரிங்களா? நீ பெரியாரை பற்றி நான் அந்த கொள்கையெல்லாம் நீ ஏத்துக்கிட்டு ஆதரிச்ச பொழுது அப்போ உன்னுடைய விளக்கம் இருந்துச்சு. இப்ப நீ பெரியாரை எதிர்க்கும் பொழுது கொடுக்கிற விளக்கம் அப்படிங்கிறது நீ ஒரு அயோக்கிய பையன், நீ ஒரு பேத்தலாஜிக்கல் லையர், அதாவது புழுவாண்டி, புழுகு மூட்டை seeman அப்படிங்கிறது தெரியுது. RSS பெரியாரை எதிர்க்கிறது, நேர்மையா எதிர்க்குது. ஆமா, அவர் தான் எங்களுடைய எதிரி, அவர் சனாதனத்தை எதிர்க்கிறாரு, அதனால நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு ஓப்பனா சொல்லிட்டான். அந்த நேர்மை உங்ககிட்ட இல்லைல்ல. பெரியாரே நீ எதை கொண்டு எதிர்க்கிறங்கிறத பொறுத்து தான் நீ நேர்மையானவனா இல்லையான்னு சொல்ல முடியும்ல. பார்ப்பனர்களுடைய பல ஆண்டு கால திட்டத்திற்கு இந்த திராவிடம் அப்படிங்கிறது ஒவ்வாமையா இருக்குது பார்ப்பனர்களுக்கு. அத உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய புரோக்கர்ஸை வந்து அவங்க வந்து இறக்கி விட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அதுல ஒரு ஆள் seeman. பார்ப்பனர்கள் தானே இங்க வந்து ஜாதி தீண்டாமையை உருவாக்கியது, பார்ப்பனர்கள் தானே வர்ணாசிரமத்தை வந்து இங்க திணிச்சது, பார்ப்பனர்கள் தானே தமிழ்நாடுனுடைய தமிழர்களுடைய நடுக்கல் வழிபாடை ஒழிச்சது, பார்ப்பனர்கள் தானே தமிழர்களுடைய கோவிலை கைப்பற்றி நம்மளே திருப்பி உள்ள வரக்கூடாதுன்னு சொன்னது. இன்ன வரைக்கும் கருவறையில் தமிழர்கள் போக முடியல, தமிழ் போக முடியல. தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும்னு எழுதி இருக்குது, சமஸ்கிருதத்துல அவன் அர்ச்சனை பண்றான். பாப்பான் தானே பண்ணிட்டு இருக்கான். பாப்பான் எல்லாரையும் சமமாக பாப்பான். பைத்தியக்காரனு அதான்டா சொல்றேன்.
அதனால் அவன் பார்ப்பான்.
அப்புறம் ஏதாவது வாயில நல்லா வந்துரும். சீமானை திட்டி ரொம்ப நாள் ஆச்சுங்கிறதுனால இல்ல, நான் என்ன சொல்றேன், பாப்பானுடைய எச்சிலை நக்கி பிழைக்கணும்னா நீ பிழை, ஆனா அவன் சமமா பாப்பான்னு சொல்ற இல்ல. அதான் சொல்றேன், நேர்மை இல்லாதவன் seeman. நான் சொல்றேன், தீண்டாமை இங்க உருவாக்கினது யாரு? தமிழர்களை கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னது யாரு? இன்னைக்கு திருப்பரங்குன்றம் பிரச்சனையை வச்சு இஷ்யூ அதை வந்து ஒரு மத கலவரமா மாத்தணும்னு நினைக்கிறது யாரு? அதான் சொல்றேன், தமிழர்களுடைய கோவிலை கைப்பற்றி நானே பாப்பான். அப்ப என்ன மூடிக்கிட்டு இருந்தியா? என்னைக்காவது seeman தமிழர் பண்பாடு, தமிழ் மொழி, தமிழர் கோவில், தமிழர் கடவுள், இதுக்காக எனக்கு ஏதாவது போராட்டம் பண்ணி நீங்க பாத்திருக்கீங்களா?
RSS ஒரு சமூக இயக்கம்னு கலைஞர் அவர்கள் சொன்னாரு, ஈவேரா காட்டு முராண்டி மொழின்னு தமிழர் சொன்னாருன்னு இதே மறுபடியும் அதே கதையை சொல்றாங்கல்ல.
ஏங்க, அந்த எத்தனை தடவை சொல்லி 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 புளிச்சு போச்சு. கலைஞர் எந்த அர்த்தத்துல சொன்னாருங்கிறதும் தெரியும். தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று பெரியார் சொன்னதுக்கான விளக்கத்தை கொடுத்தாச்சு. இருந்தாலும் நான் திரும்ப சொல்றேன், தமிழ் மொழியில் பாலின சமத்துவம் இல்லை, பக்தி என்கிற பேரில் பிற்போக்குத்தனம் இருக்குது, அறிவியல் சார்ந்த மொழியாக நீங்க இன்னும் வளர்க்கல. அறிவு சார்ந்த மொழி எல்லாமே இன்று வரைக்கும் ஆங்கிலத்துல தானே இருக்கு.
அதை படிக்கிறதுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஏன்னா நம்மளுடைய மொழி தாய்மொழி வந்து தமிழா இருக்கு. அறிவு சார்ந்த புக்கு எல்லாமே இங்கிலீஷ்ல இருக்கு. அப்போ உன்னுடைய மொழியை இன்னும் வளர்ச்சி அடையாத நிலையிலேயே நீ வைத்திருக்கிறேங்கிற பொருள்ல பெரியார் சொன்னாரு. பெரியார் தமிழை காட்டுமிராண்டின்னு சொல்லிவிட்டாரே அப்படின்னு சொல்லிவிட்டு பாரதி என்கின்ற பாப்பானுக்கு, பாரதி என்ற சங்கிக்கு இவன் போய் பெருமை பாராட்டு பேசிக்கிட்டு இருக்கிறான், பாராட்டு மாலை போட்டுக்கிட்டு இருக்கிறான். பாரதியார் தமிழை புகழ்ந்தாராமா? அவர் சமஸ்கிருதத்தை புகழ்ந்தவர். ஆரிய பண்பாடு, ஆரிய மொழி, இது ஆரிய நாடுன்னு சொன்னவர். தமிழ்நாடுன்னு சொல்லிவிட்டாரு, அத்தை சொல்லிவிட்டாரு, இத்தை சொல்லிவிட்டாரு, காலங்காலமா திரும்பி திரும்பி சொல்லியாச்சு. பாரதியார் என்ற சங்கியை seeman எனும் சங்கி RSS பார்ப்பன சங்கி மேடையில் போய் புகழ்ந்திருக்கிறார். ஏன்? பார்ப்பனியத்தை நக்கி பிழைப்பதற்காக. பெரியார் தமிழை வந்து நீ இன்னும் வளர்ச்சி அடையலையா அப்படின்னு சொன்னதை வந்து இவன் சொல்றானே, பாரதியார் தமிழெல்லாம் அவர் ஏத்துக்கல. அவர் ஏத்துக்கிட்ட மொழி ஆரிய மொழி, சமஸ்கிருத மொழி.
இல்ல வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு பாடியிருக்காரு.
இல்ல இல்ல, நான் தான் சொல்றேன், பரிசு பெறுறதுக்காக கவிதை போட்டி நடக்குது, அதுல பரிசு வாங்கணுங்கிறதுக்காக பாரதியார் அந்த பாட்டெல்லாம் எழுதியிருக்கிறாருங்கிறதான் உண்மை. சரிங்களா? ஆங்கிலேயர்கிட்ட அச்சமில்லைன்னு பாடிவிட்டாரு, தமிழ்நாடுன்னு அன்னைக்கே பாடிவிட்டாரு. இந்த தமிழ்நாட்டை ஆரிய தேசம்னு பாடினவர் தான் பாரதியார், இல்லைன்னு சொல்லிடுவான். அதான் சொல்றேன், பார்ப்பன மேடையில் போய் பார்ப்பனர்களுடைய மனதை குளிர்வித்து நக்கி பிழைப்பதற்காக பாரதியை பற்றிய உண்மைகளை எல்லாம் மறைச்சிட்டு அங்க போய் துதி பாடியிருக்கான் seeman. நீ பேசுனிய பாரதியாரை பத்தி முழுசா பேச வேண்டியதானே. நீ பாரதியார் தமிழ் அப்படியே நீ பேசி நின்றுட்டு இருந்தா விட்டுறலாம். ஏன்னா ஓகே, இப்ப தமிழ் சார்ந்து இருக்கிறக்கூடியவங்க, தமிழ் மொழியின் மீது அது ஆர்வம் இருக்கக்கூடியவங்க, அது தொடர்பா படிக்கக்கூடியவங்க பாரதி எனும் கவிஞரை பத்தி பேசியிருந்தா நீ கவிஞராக போய் பேசியிருந்தேன்னா நான் ஒத்துக்கிறேன். அதுல நீ போய் அரசியல் பேசும்பொழுது பாரதியார் அப்படிப்பட்ட பாரதி எனும் பாப்பானுக்கு seeman ஏன் போய் பல்லக்கு தூக்குறான், அதுவும் பார்ப்பனர்கள் மேடையில போய் அவங்களுக்கு முன்னாடி நீ ஏன் பல்ல காட்டுறான் அப்படின்னா இவனுக்கு பார்ப்பனர்களை அண்டி பிழைக்க வேண்டிய தேவை போய் இருக்குது.
இல்ல ஆணுக்கு பெண் சமம் சொல்லல, ஆண் பெண் சமம் அப்படின்னு பாரதியார் சொன்னாரு.
செல்லா காசு ஆயிட்டான். பெரியார் சொல்றாரு பெண்ணும் ஆணும் சமம், நாங்க பெண்ணை தூக்கி முன்னாடி போட்டிருக்கோம். நான் என்ன கேட்கிறேன், பாரதியார் சுப்பிரமணிய பாரதி எனும் சங்கி ஆரிய பாப்பான் பெண் அடிமைத்தனத்தை போற்றுகிறவர், ஆதாரங்கள் இருக்கு. அந்த ஆள் கவிதை போட்டிக்காக தான் தமிழை பாட்டெல்லாம் எழுதினாரே தவிர இது ஆரிய தேசம், இங்க ஆரியர்கள் உயர்ந்தவர்கள், ஆரிய பண்பாடு தான் உயர்ந்தது, சமஸ்கிருதம் தான் இங்க பொதுமொழி ஆகணும். முதல்ல இந்தி சொல்றாரு, அப்புறம் இங்க சமஸ்கிருதம் தான் பொதுமொழி ஆகணும்னு சொல்றாரு. அப்புறம் ஜாதி இல்லையடி பாப்பா அப்படின்ட்டு வர்ணாசிரமத்தை ஏற்றுக்கொண்டவர் பாரதியார். வர்ணாசிரமம் அழிஞ்சு போயிடக்கூடாது அப்படின்னு நெஞ்சு துடி துடிக்க பாட்டு எழுதினவர், கட்டுரை எழுதினவர் பாரதியார். அப்ப அதையெல்லாம் மறைச்சுட்டு இந்த seeman என்னும் சங்கி பாரதி என்னும் சங்கியை போய் பாப்பா மேடையில போய் புகழ்ந்து பேசுறானா, இவன் எந்த அளவிற்கு தமிழுக்கு துரோகி, தமிழ்நாட்டுக்கு துரோகி. அவன் ஆரம்ப காலத்துல இருந்தே இந்த எச்சப்பழப்பு பிழைக்கிறதான் அவனோட வேலை. அதை இன்னைக்கு வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருக்கிறான்.
பிரிட்டிஷ்காரங்கிட்ட சாவர்கர் மட்டும் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்கலங்க, பாரதியாரும் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்திருக்கிறாரு. நான் உங்களுக்கு நல்ல பிள்ளையாக இருப்பேன், அரசியலில் இனி ஈடுபட மாட்டேன், நீங்க வெள்ளைக்காரர்கள் வெளியேற வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு மன்னிப்பு கடிதம் மெர்சி பெட்டிஷன் கொடுத்தவர் பாரதியார், பாரதி எனும் சங்கி. அப்புறம் தமிழ்நாட்டு ஆரிய தேசம், இது எல்லாமே இங்க இருக்கிறது எல்லாமே ஆரிய சம்பத்து, ஆரிய சொத்து அப்படின்னு எழுதி இருக்கிறாருங்க பாரதியாரு. அந்த பாரதியாரை போய் seeman புகழ்றானா இவன் யார்? தமிழ் தேசியம் பேசிக்கொண்டே பார்ப்பனத்தையும் பார்ப்பனியத்தையும் சங்கித்தனத்தையும் ஆதரிப்பானா இவன் யார்? அதுக்குதான் நான் கேட்டேன், தமிழ் சார்ந்து தமிழ் மொழி சார்ந்து இன்னி வரைக்கும் இவன் ஏதாவது போராட்டம் பண்ணி இருக்கிறானா? தமிழுக்கு கீழடிக்கு இதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை வந்தபோது தமிழ் தேசியம் பேசக்கூடிய இவன் பாரதியார் இருக்கும் இடத்தில் தமிழ் இருக்கும், தமிழ் இருக்கும் இடத்தில் நான் இருப்பேன், இப்படியெல்லாம் போய் நீ டைலாக் அடிச்சியே. தமிழ் இங்க புறக்கணிக்கப்படும் பொழுது, தமிழர் அடையாளம் புறக்கணிக்கப்படும் பொழுது, தமிழர்களுடைய கோவில் தமிழர்கள்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு, என்னத்தை நீ புடுங்கினேன்னு நான் கேட்கிறேன். நீ அதுக்கெல்லாம் போய் போராட்டம் பண்ணியா கேக்குறாங்க. அப்ப பாரதியார் ஒரு சங்கிங்க. அந்த சங்கியை பத்தி seeman எனும் சங்கி பேசியிருக்கிறான். நீ பாரதியை புகழ்ந்து பேசுறதா நிறுத்திக்கிட்டு இருந்தானா ஓகே. நீ அங்க போயிட்டு பெரியாரை தூற்றுவதற்காக இவன் பாரதியை பயன்படுத்திக்கிறான், பெரியாரை தூற்றுவதற்காக பார்ப்பன மேடையை பயன்படுத்திக்கிறான். ஏன்னா பெரியாரை தூற்றுனா பாப்பா மனசு குளிரும், ஏதாவது எலும்பு துண்டை தூக்கி போடுவான். பெரியார் மொழியிலேயே சொல்லுகிறேன், என்னை ஏன் தூத்துறான் அப்படின்னா பாப்பான் தூக்கி போடுற எலும்பு துண்டை நக்கி பிழைக்கணும்னு நினைக்கிறவங்க தான் என்ன தூத்துவான் அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்கிறாரு. அது எவ்வளோ பர்ஃபெக்டா சீமானுக்கு பொருந்தது பாருங்க.
இதுல அவர் ஒண்ணு பிரஸ் மீட்ல ஒண்ணு சொல்றாரு, ராஜ்நாத் சிங்கை வந்து கலைஞர் அவர்களுடைய காயின் வெளியீட்டு விழாக்கு வந்து நீங்க கூப்பிடுறீங்க, அவர் கூப்பிட்டு நாங்க பாஜக வளருவதற்கு கலைஞர் அவர்கள் வந்து அவருடைய கூட்டணி எங்களுக்கு உதவி செய்தது அப்படின்னு ராஜ்நாத் சிங் பேசியிருக்காரு. அது இல்லைன்னு மறுக்க முடியுமா?
திமுக ஒரு நிகழ்ச்சி பண்ணுது, அவங்களுடைய கட்சி தலைவர்களுடைய நாணயத்தை வெளியிடுறாங்க, ஒரு கட்சியை கூப்பிடுறாங்க, அவங்க வந்தாங்க. இப்ப seeman போன நிகழ்ச்சி இதையும் நீங்க எப்படி ஒப்பிடுவீங்க? ஒப்பீடு அப்படிங்கிறதே வந்து ஒரு அறிவுபூர்வமா இருக்கணும் இல்லையா? நீ அங்க பாரதியாரை கவிஞராக புகழ்ந்து பேசுறேன்னு சொல்லிட்டு போயிருந்தா பிரச்சனை இல்லை. நீ அங்க போய் பேசிய அரசியல், முதல்ல அரசியல் அப்படிங்கிறத வந்து ஒரு எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னா காம்ப்ரமைஸ், சூழலுக்கு தகுந்தாற் போல முடிவு எடுப்பார்கள். ஆனா என்னைக்குமே ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டதுனால பிஜேபியினுடைய ஆரிய சித்தாந்தத்தை திமுக ஏத்துக்கலையே, அந்த பார்ப்பனிய கருத்தை ஏத்துக்கலையே, மொழி ஆதிக்கத்தை ஏத்துக்கலையே. ஆனா இவன் என்ன சொல்றான் போயிட்டு, உன்னுடைய சங்கீதனத்தை மறைப்பதற்காக நீ ஏன் கலைஞர் பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கிற?
நீ பாப்பா முன்னாடி ஒளிஞ்சுக்கிட்டதை மறைக்கிறதுக்கு எதுக்கு நீ கலைஞரை இழுக்கிற? உனக்கு நேர்மையா ஹேண்டில் பண்ணிட்டு போடா.
இல்ல, எங்களுக்கு தமிழ் வாழணும், வளரணும், ஹிந்தி அழியணும்னு அவங்க எங்களுக்கு அவசியம் இல்ல.
பைத்தியமே, ஏ பைத்தியமே, அததான் கேட்கிறோம். தமிழ் இந்திய ஒன்றிய அதிகாரத்தால் நசுக்கப்படும் பொழுது, புறக்கணிக்கப்படும் போது அதை எதிர்த்து நீ என்னடா போராட்டம் பண்ணேன்னு தான் நான் கேட்கிறேன். இன்னைக்கு போய் ஒரு மணி நேரம் ஆத்து ஆத்துன்னு ஆத்துறான்ல சங்கி மேடையில போயிட்டு என்ன பண்ணான்? இந்த இப்ப திருப்பரங்குன்றத்துல இவன் சொல்ற முப்பாட்ட முருகனை வச்சு அங்க மத கலவரம் பண்ணிட்டு இருக்கான். இது என்ன பண்ணுது? பார்ப்பன மேடையில போய் ஈன்னு பல்ல காமிச்சு பேசிக்கிட்டு இருக்குது. அப்ப இவன் யார்? இவன் ஒரு செல்லா காசு, இவன் ஒரு எச்ச குடுக்கி, அதிமுக எச்ச சோடா மாதிரி. இல்லைங்க, பார்ப்பனர்களுடைய எச்சலை இப்ப நக்கி பிழைப்பதற்காக நான் என்ன சொல்றேன், நீ போய் பாரதியாரை புகழ்ந்து பேசிக்காத உன் விருப்பம். நீ அங்க தேவையில்லாம பெரியார் இழுக்கும் பொழுது பாரதியார் நீ யாருன்னு பேச வேண்டியிருக்குல்ல.
இல்ல முத்துராமலிங்க,
ஏங்க, பார்ப்பனர் சமமாக பார்ப்பான்னு சொன்னாலும் அவன் எங்க சமமா பார்த்திருக்கான்? கோவில் கருவறைக்குள்ள பார்ப்பனர் அல்லாதார் வரக்கூடாது, தமிழர்கள் வரக்கூடாதுன்னு கேஸ் போட்டிருக்கான். நீ போய் போராட்டம் பண்ணியா? அது எப்படா எங்களுடைய முப்பாட்டன் முருகன் கோவில்லையே கூட தமிழர்கள் போய் தமிழர்ல பூசை செய்ய முடியல. ஆகமம்னு பாப்பா வச்சிருக்கான். அது வந்த கதையெல்லாம் வேற கதை. எல்லாரையும் சமமா பாப்பான் பாப்பான்னு சொல்லிட்டு போய் போய் பேசியிருக்கானே, இவன் சோறு தான் திங்கிறானா இல்ல வேற ஏதாவது திங்கிறானான்னு நான் கேட்கிறேன்.
இல்ல மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல முத்துராமலிங்க தேவர், வைத்தியநாத ஐயர் எல்லாம் வந்து மக்களை உள்ள விட்டாங்க.
அந்த ஒரு பாயிண்ட் நீங்க சொல்லும் போது கோவில் அது எப்படி நீ ஜாதி தீண்டாமை பாப்ப, நான் கோவிலுக்குள்ள கூட்டின்னு போறேன்டான்னு அவர் கூட்டின்னு போனாரு. எவன் பார்த்தான் சொல்லணும்ல, பாப்பான் எல்லாரையும் பாப்பான்னு சொன்னான்ல, பாப்பான் எல்லாரையும் இழிவா பாப்பான், பாப்பான் எல்லாரையும் சூத்ரனா பாப்பான். கோவிலுக்குள்ள முத்துராமலிங்க தேவரும் அந்த யார் அவரு வைத்தியநாத ஐயரும் கூட்டின்னு போனாரு.
வைத்தியநாத ஐயர்
வரக்கூடாதுன்னு சொன்னவன் வேண்டா, வாயில என்ன வச்சிருக்கான் seeman, சொல்ல வேண்டியது தானே. வரக்கூடாதுன்னு சொன்னவன் அவன். தமிழர்களுக்கு சொந்தமான கோவிலில், தமிழர்கள் கட்டிய கோவிலில் வரக்கூடாதுன்னு சொன்னவன் எவன் பாப்பான். அதை சொல்றது இவனுக்கு தைரியம் இல்லை. அப்ப இவன் பாப்பானுடைய காலை நக்கி பழைக்கிறான்னு தானே நான் சொல்ல முடியும். இவன் ஒரு எச்ச குடிக்குன்னு தானே சொல்ல முடியும். உங்களுக்கு மனசு வருத்தப்படுது சொன்னோன்னு.
இல்ல அப்படி பெரியார் கூட்டிட்டு போயிருக்காரா யாரையாவது?
கோவில் அதான் சொல்ல வரேன். இவன் சோறு தின்று வளரவில்லை, சோறு தின்று வாழவில்லை, பொய்யை தின்று வாழுகிறான். திராவிட இயக்கங்களுடைய கோவில் நுழைவு போராட்டம்னு புத்தகமே இருக்கு. அத போய் இந்த இவன் தமிழ் படிச்சிருந்தானா எழுத்து கூட்டி படிக்க சொல்லுங்க. பாரதியை புகழ்ந்துட்டு தமிழ் இருந்தா அங்க இருப்பேன் இங்க இருப்பேன் இங்க இருப்பேன்னு சொல்லிட்டு உன் பிள்ளைய நீ இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல தானே போய் படிக்க வைக்கிற. யார் எங்க வேணாலும் ஏதாவது படிக்க வைங்க, அதெல்லாம் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. அவங்கவுங்களுக்கு அவங்களோட பிள்ளை எங்க படிக்கணுமோ. ஆனால் நீ தமிழை வைத்து இங்க எந்த வரைக்கும் ஒரு மோசமான அரசியலை பண்ணிக்கிட்டு உன் பிள்ளைய கொண்டு போய் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல சேர்க்கிற கேட்போம்ல. யாருடா கோவிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னாங்க? அந்த மேடையில் அவன் சொல்லியிருக்கணும்ல, யாரு சாதி தீண்டாமையே உருவாக்கினது, யாரு கோவிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னது சொல்லணும். சரி, இந்த வைத்தியநாயர் ஐயரும் அதே முத்துராமலிங்க தேவரும் அதுக்கப்புறம் எத்தனை கோவில் நுழைவு போராட்டங்களை பண்ணாங்க?
இப்போ திரௌபதி கோவில்ல ஒரு தமிழ் சமூகத்தை சார்ந்த ஒரு ஜாதி இன்னொரு ஜாதியை உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிடுச்சு. இவன் போராட்டம் பண்ணானா? அது எப்படிங்க தமிழ் தமிழ் அப்படின்னு சொன்னான்ல, போனானா? தமிழர்கள் இன்னொரு தமிழர்களே உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது இவன் அதுக்கு போய் போராட்டம் பண்ணியிருக்கானா? ஆகமம்னு தமிழர்கள் கோவில் கருவறைக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றதை எதிர்த்து இவன் என்னைக்கா போய் போராட்டம் பண்ணியிருக்கானா? இவன் இந்த மாதிரி ஏதாவது பெரியார் அதை பண்ணியிருக்காரான்னு கேட்கறதுக்கு துப்பு இல்லடா, உனக்கு வக்கு கிடையாது, உனக்கு தகுதியே கிடையாது, நீ என்ன பண்ணன்னு கேக்குறேன் நான்.
வரலாற்றிலேயே திராவிடர்கள் சந்திக்கக்கூடிய முதல் எதிரி நான் தான்.
நீ எல்லாம் ஒரு ஆளு, தப்பா பேசுற. ஏ இவெல்லாம் ஒரு ஆளு, இவனை வந்து நாங்க எதிரியா கன்சிடர் பண்ணா ஐயோ ஆனாங்க. எதிரிங்கிற லிஸ்ட்ல கூட அவனை வைக்க முடியாதுங்க. அவன் ஒரு புரோக்கர், அரசியல் புரோக்கர். கட்சியை வைத்து தமிழை வைத்து இங்க பிழைப்பு நடத்துகின்ற தமிழின விரோதி seeman. அதுதான் கேட்கிறேன், தமிழர்கள் இங்க உரிமை மறுக்கப்படும் பொழுது எச்ச இலையில உருளான தீர்ப்பு வந்த போது இவன் என்ன போய் பண்ணிட்டு இருந்தான், எங்க போய் என்ன பண்ணிட்டு இருந்தான்? திருப்பரங்குன்றத்தில் தமிழர்களினுடைய உரிமை பறிக்கப்படும் பொழுது, முப்பாட்டன் முருகனுக்கு ஒரு பிரச்சனை வரும்பொழுது இவன் பார்ப்பன மேடையில போய் நின்று பல காட்டிட்டு இருக்கானா? இவன் யார்?
காரணமே திமுக தானே.
துரோகி, பச்சை துரோகி.
திருப்பரங்குன்ற விஷயத்துல காரணமே திமுக தானே சொல்றாரு அவரு.
எவன் சொன்னா? அவனே சொன்னானா? அதான் பொய்யின் மொத்த உருவம் அவன்.
திமுக தான் பாஜகவுக்கு திட்டம் போட்டு கொடுக்குறாங்க.
RSS பார்ப்பன கும்பலுக்கு ஒரு பிரச்சனைனா seeman குறுக்குல போய் விழுந்து காப்பாத்துவான். அதான் இது திருப்பரங்குன்றம் முப்பாட்டன் முருகன். நான் என்ன கேட்கிறேன், அதுல தீபம் ஏத்துறதை வச்சு ஆரிய சங்கி கும்பல் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்குன்னா, இவன் தமிழ் தேசியம் பேசுறான், முருகன் முப்பாட்டன் தமிழ் அப்படி இப்படின்னு எல்லாம் வந்து நரம்பு புடைக்க கத்துறது உண்மையா இருந்தால் நீ தானே முதல் ஆளா போய் அவங்க கிட்ட போராடி இருக்கணும். உட்காந்து திமுக குறை சொல்லிட்டு இருக்கிற, அதை தான் சொல்ல வரேன். RSS பிஜேபியை காப்பாத்தணும்னா இவன் குறுக்குல போய் விழுவான். அது அப்படி ஒரு ஒரு எச்சத்தனமான பிழைப்பை தான் அவன் இவ்வளோ வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கிறான். அவன் அந்த மேடைக்கு போனதோ அதெல்லாம் இதுக்கு விமர்சிக்க வேண்டிய தேவை ஏற்படுதுன்னா அவன் அங்க போய் என்ன பேசினான்? பாரதியார் இப்படி பேசினாருப்பா, அப்படி பேசினாருப்பா, பாட்டு எழுதினாருப்பா, அப்படி எழுதினாருப்பான்னு நீ சொல்லிட்டு அதோட நிறுத்திருந்தானா ஓகே. தேவையில்லாம சீந்தும் பொழுது பாரதியாருமே ஒரு சங்கி, ஆங்கிலேயர்களிடம் மன்னிப்பு கடிதம் கொடுத்தவன், ஆங்கிலேயர்களிடம் என்னை மன்னிச்சிருங்க, நான் இந்த அரசியல் அமைப்புலயே நான் தலையிட மாட்டேன், அரசியலே நான் பேச மாட்டேன் அப்படின்னு லெட்டர் கொடுத்தவரு, தமிழை மலினப்படுத்தியவரு, இது ஆரிய நாடு, ஆரிய மொழிதான் சிறந்தது, ஆரியர்கள்லாம் யார் தெரியுமா, பார்ப்பனர்கள்லாம் யார் தெரியுமா அப்படின்னு எழுதியவரு, பெண் அடிமைத்தனத்தை பாராட்டியவரு, பொண்டாட்டி செல்லமால சப்புன்னு அரைஞ்சவரு, பாரதியாரே ஒரு சங்கி அப்படின்னு அந்த சங்கியை இந்த சங்கியை சங்கி கும்பல் மேடையில போய் பேசுறான் அப்படின்னா சங்கி கும்பலின் மொத்த கும்பல் தான் அது. அவன் தமிழ் தமிழ் தேசியம்ங்கிற எண்ணம்லாம் அவனுக்கு கிடையாது. அவன் பிழைத்து கொண்டிருக்கிறான். எப்படி பிரபாகரனை வைத்து பிழைக்கிறானோ அதே மாதிரி தமிழை வைத்து இங்க பிழைத்து கொண்டிருக்கிறான். அவன் ஒரு பிழைப்புவாதி. அதான் சொல்றோம், நீங்க வருத்தப்படுறீங்க சொன்னா, அதனால நான் உங்களுக்காக நான் அந்த வார்த்தையை சொல்லாம விடுகிறேன். அதான் விஷயம்.
இதுல இன்னொரு முக்கியமான செய்தி, இந்த அனுராக் சிங் தாக்கூரினுடைய ரீசன்ட் நாடாளுமன்றத்தில் அவர் பேசின வீடியோ, நாட்டில் ஒரு தமிழ்நாடு மட்டும்தான் வந்து சனாதனத்துக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னு அவர் பேசினது எப்படி நம்ம எடுத்துக்கிறது அதை?
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அவர் சொல்லும் போது. தமிழ்நாடு சனாதனத்திற்கு எதிராக இருக்கிறது. ஆம், சனாதனம் என்னும் பெண் அடிமைத்தனத்தை கற்பிக்கின்ற கொள்கைக்கு தமிழ்நாடு எதிராக இருக்கிறது. இனி கூட திமுக வந்து வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படிங்கிற, முன்னேறும் தமிழ் பெண்கள் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கு. எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் பெண்களுடைய வளர்ச்சிக்காக திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கோம், அதனால பெண்களுடைய பொருளாதார வளர்ச்சி, சமூக வளர்ச்சி, விடுதலை அப்படிங்கறது எந்த அளவுக்கு சாத்தியப்பட்டிருக்கு அப்படிங்கறதெல்லாம் வந்து அவங்க வந்து டெமோ காட்டிட்டு இருக்கிறாங்க திமுக அரசு. அப்போ சனாதனம் என்கின்ற தீண்டாமைக்கு எதிராக இங்க பெரியார் சமத்துவபுரம் மாதிரியோ அல்லது திருமண உதவி திட்டம் மாதிரியோ சமூக ஒரு சோசியல் செக்யூரிட்டி ஸ்கீம்ஸையோ எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க, செயல்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. சனாதனம் என்கின்ற மத, அதாவது பார்ப்பனிய மதத்திற்கு எதிராக இங்க அனைவரும் சமம் என்னும் சிந்தனையை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கடவுளின் பெயரால் கலவரம் செய்வதற்கு எதிராக இங்கு மக்களை அரசியல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் பார்க்கணும். சனாதனம் அப்படின்னா ஒரு சங்கி கூட டெபினேஷன் சொல்ல மாட்டான், அனுராக் தாக்கரே சொல்ல மாட்டான். என்னடா சனாதனம் அப்படின்னு அப்பா அம்மாவை மதிக்கிறது அப்படிம்பான். அப்புறம் நம்ம நிறைய கேள்விகளை கேட்க வேண்டியிருக்கும். உங்க பிரதமர் மோடி சனாதனத்தை மதிக்கிறவர்னா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். ஸோ பிஜேபியை பொறுத்த வரைக்கும் சனாதனம் அப்படிங்கிறது அதானி அம்பானிக்கு சேவகம் பண்ணுவது, அதை நாம எதிர்க்கிறோம். சரிங்களா? பொருளாதார சுரண்டலை செய்வது, அதை நாம இங்கே எதிர்க்கிறோம். மாநில மொழிகளுக்கு எதிராக செயல்படுவதுதான் சனாதனம், அதை நம்ம இங்கே எதிர்க்கிறோம். சமஸ்கிருதத்தை தூக்கி பிடிப்பது சனாதனம், அதை நம்ம இங்கே எதிர்க்கிறோம். எங்களுடைய தாய்மொழி எங்களுக்கு முக்கியம், வளர்ச்சி முக்கியம், அதனால நாங்க ஆங்கிலத்தை ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். அப்போ சனாதனம் என்பது ஆரிய ஆதிக்கம். அந்த ஆரிய ஆதிக்கத்தை எதிர்த்து இங்க பெண்களையும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தையும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் தமிழ் மொழியையும் தமிழர் அடையாளத்தையும் பண்பாட்டையும் பாதுகாக்கணும், வளர்க்கணும்னு தமிழ்நாடு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. சங்கி கும்பலுக்கு அது தக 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 தகன்னு எரியுது. இங்க வந்து யாராவது உதர்நில, அதாவது ஒரு ஸ்பூன்ல மாட்டு மூத்திரம் குடிங்க அப்படின்னா சீ அப்படின்ட்டு போறான். ஏ கோயில்ல ஃபுல்லா இருந்தா வெளில வர அப்படின்னா, நான் கோவில நான் கடவுளை வந்து என்னுடைய ஒரு நம்பிக்கைக்காக தன்னம்பிக்கைக்காக கும்பிடுறேன், ஆனா அந்த கடவுளை நான் கலவரத்திற்காக பயன்படுத்த மாட்டேன் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இங்க பெரும்பாலான மக்களுக்கு இருக்கு. அதுதான் அனுராக் தாக்கூர் சொன்னது புரிஞ்சுக்கணும். சனாதனம் அப்படிங்கிற ஒரு கலவர சிந்தனைக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கறதான் இந்தியாவிலேயே தமிழ்நாடு மட்டும்தான் சனாதனத்தை எதிர்க்குது அவர் சொன்னதுக்கு இதுதான் காரணம், வேற ஒண்ணு கிடையாது.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க. உங்க நேரத்துக்கு நன்றி.